घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள், விழிப்புணர்வு சார்ந்த பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுக்காக தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் இன்னைக்கு இரு கிரகங்களினுடைய இணைவு, இரு கிரகங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக பார்ப்போமே. இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்லுகின்ற பொழுது பாருங்கள், தமிழ்நாட்டில் மிக துல்லியமாக அற்புதமான பலனை சொல்லக்கூடிய நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க. அற்புதமாக பலன் சொல்கிறாங்க. இன்றைக்கி அற்புதமான பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தமிழகத்தில் நிறைய இருக்காங்க. நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலனாக இருக்குது. அதே போல் ஜனனகால ஜாதகத்திற்கு எப்படி பலன் சொல்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன குறிப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா, ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திலிருந்து கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, அதே போல் ஒரு திசா புத்தி என்ன நடக்குது, கோல்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குது, திசை நடத்தக்கூடிய கிரகம் யோகியா அவயோகியா, பாதகாதிபதியா அல்லது மாரகாதிபதியா, இதெல்லாம் பல ஆய்வுகள் இருக்குது. யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கார், எந்த பலத்தில் இருக்கிறார், நிறைய ஆய்வு செய்யணும்ல. ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை ஆய்வு செய்ததுக்கு பிறகுதான் ஒரு பலனை சொல்ல முடியும். நாம் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பொது பலனாக நாம் பேசக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு இப்படி இருந்தால் என்ன, அப்படி இருந்தா, அதற்காக இந்த பதிவுகள் எல்லாம் சொல்லலை. ஒரு பொதுவான ஒரு பலன்கள் சொல்லக்கூடிய பலன்கள் அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்கும். இரு கிரகங்களினுடைய இணைவு நாம் சொல்லக்கூடிய பலன் அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்கும், அந்த சாத்தியமான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்களா, அந்த விஷயத்தை அவங்க சரியாக பயன்படுத்தி கொண்டுட்டு போனாங்களாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலு, ரெண்டாவது திசா புத்தி, கோல்சார கிரக நிலைகள், இது எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை நிர்ணயம் செய்யுது. அப்போ கிரகத்தினுடைய இணைவிற்கு பொதுவான ஒரு பலன் சொல்லுவது தப்பில்லை. பொதுவான பலன்கள் என்ன இருக்கோ இந்த குணாதிசயங்களும் இந்த திறமையும் அவர்கிட்ட இருக்க தான் செய்யும். ஆனால் அதை வெளிப்படுத்திக்கிறதுல தான் மற்ற விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த கிரகம் யோகியா, நாம் சொல்லியிருக்கிற பலன் அற்புதமான பலன்களை கொடுக்கும். அவயோகியா, அந்த திறமையே அவருக்கு என்ன செய்யும், எதிர்மறையான பலனை கொடுக்கும். இந்த மாதிரி ஆய்வுகளும் நிறைய எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஜாதகத்திற்கு பலன் சொல்லுகின்ற பொழுது ஆய்வுக்குண்டான விஷயங்கள் நிறைய இருக்குது. நாம் பேசுவது ஒரு பொதுவான ஒரு பலன்தான். இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவாக பேசுகிறோம். இந்த திறமை அந்தந்த ஜாதகர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உண்மையிலேயே இருக்கும். இது வெளிப்படுதா இல்லையா, இதை வெளிப்படுத்த வைக்கணும்னா என்ன செய்யணும், இதெல்லாம் நிறைய ஆய்வுகள், நிறைய குறிப்புகள் இருக்குது, நிறைய காணொளிகள் நாம் பேசிக்கிட்டு தான் வரோம். சரி, இன்னைக்கு இரு கிரகங்களினுடைய இணைவு, நம்ம ஒவ்வொரு கிரகத்தினுடைய இணைவும் தனித்தனியான காணொலியாக பேசிக்கிட்டே வருவோம். தொடர்ந்து கவனிங்க. இன்னையிலிருந்து அந்த கிரகங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்களுடைய இணைவிற்குண்டான பலன்களை பார்ப்போமே. செவ்வாய் புதன் யாருடைய ஜனனகால ஜாதகத்தில் இணைவாக இருக்கின்றதோ, ஒருத்தர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருக்கு அப்படின்னா அது எந்த ஸ்தானமாக வேணாலும் இருக்கட்டும், இவர்கள்ட்ட ஒரு தனி திறமை இருக்கும். வித்தியாசமான பொருள்களை எல்லாம் வித்தியாசமாக ரசிக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் உருவாக்குவதிலையும் அதை விற்பனை செய்வதிலையும் இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. பூ, பழங்கள், அதே போல் காய்கறி, கிழங்கு, நெய், இது போன்ற விஷயங்களையும் விற்பனைக்கு கொண்டுட்டு வரவங்க, இதை தயாரிக்கக்கூடியவர்கள்லாம் இந்த கிரக இணைவு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். சரி, இவர்களுக்கு எதிர்மறையான பலனும் இருக்குது. இதுலேயே போலியான விஷயத்தை தயாரித்து அதை விற்பனை செய்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த கிரக இணைவு ரெண்டு விஷயத்தையும் செய்யும். நல்ல விஷயத்தையும் உருவாக்குவாங்க, போலியான விஷயத்தை உருவாக்கி விற்பவங்களும் இருப்பாங்க. இந்த நல்ல விஷயத்தை செய்கிறாங்களா அல்லது போலியான விஷயத்தை உருவாக்கி விற்பனை செய்கிறாங்களாங்க, அவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறத அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய இணைவு எந்த இடத்துல இருக்குது, என்ன திசா புத்தி நடக்குது, அதே போல் இது உண்மையிலே அவங்களுக்கு பொருள் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இந்த அமைப்பில் தான் இருக்குது. ஆறாம் வீட்டுக்குரியவனுக்கும் 10ஆம் வீட்டுக்குரியவனுக்கெல்லாம் இந்த கிரகங்கள் எது போன்ற அமைப்புல எல்லாம் இருக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்துட்டு பலன் எடுத்தோம்னா இவர்களுக்கு இன்னும் என்ன விஷயங்கள் கைகூடி வருங்கிறத இன்னும் துல்லியமான பலன்களாக சொல்ல முடியுங்கிறது தான் உண்மையும் கூட. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.